ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் தான் உங்கள் ANU SEKAR. வாங்க பேசலாம். ஈவினிங் டைமில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வயல்வெளி. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். கவினாஷ் ப்ரோ வாங்க, இனிய மாலை வணக்கம். அடைச்ச வணக்கம் தம்பி தனசேகர், இனிய மாலை வணக்கம். ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா சார்? ஹாப்பி சார். முதல் லைக் போட்டாச்சு. Thank you so much. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய மாடு அங்கே இருக்குது, கண்ணுக்குட்டி தம்பிங்க அங்கே இருக்காங்க. தனசேகர் ப்ரோ வீட்டுக்கு வந்துட்டீங்களா வேலை முடிச்சு? கவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? எதை அடைச்சிய ப்ரோ? அடைச்ச. ஓ, அது ஒரு டைலாக்குங்க கவினாஷ் ப்ரோ, அது ஒரு டைலாக். இந்த பக்கம் அப்படிதான் அடைச்ச அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி. ஓகேங்களா? வாவ், விஜயகுமார் பாண்டியன் சகோ பாசமலர் வணக்கம். வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பில் அதிகமாக இருக்கு, பார்த்து போங்க. இதான் மாடு மேயுது. பசுக்கள் நலமம்? நலம் நலம் நலம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பாண்டியன் சகோ, சாரி விஜயகுமார் பாண்டியன் சகோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்கதை. ப்ரோ எங்கள் ப்ரோ வந்து அங்கே போயிருக்காரு, வயல் நெல் நடவு செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கே போயிருக்காரு. தண்ணி வச்சுருந்தாரு, தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக அங்கே நெல் நடவுக்கு போயிருக்காரு. இன்று எங்கள் பிறந்த நாள் இன்னைக்கு உங்களுடைய பிறந்த நாளா? இன்று உங்களுடைய பிறந்த நாளாக இருந்தால் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்கள் மேல் மேலும் நல்ல வெற்றி பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடியின்றி வாழ வாழ்த்துறது அளவுக்கு நாங்கள் இல்லை, கடவுளை வேண்டுகிறோம் அண்ணா. பாசமலர் பசுவை காமிங்க. இதோ இருக்கு பாருங்க, அது இது ஒரு கண்ணுக்குட்டி, இங்கே ஒரு கண்ணுக்குட்டி. ஆமாம் பாசமலர், ஓகே ஓகே அண்ணா. ஐயே என்ன வெளிநாட்டை சுற்றி காட்டுறீங்க? ஆமாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வில்லேஜ் தெரியாது இல்லைங்களா? தென்னை மரம் 1 2 3 4 5 6 7 8 9. என்ன காட்டுங்கம்மா. சொல்லுங்க ப்ரோ, ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? பயந்துடாதீங்க. விஜயகுமார் பாண்டியன் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வா சூப்பர் சூப்பர். தம்பி தண்ணி எடுத்து வரலையா? தண்ணி எடுத்து வந்தியா? தண்ணி எடுத்து வந்தியா? ம். எத்தனாவது பிறந்தநாள்? வேண்டாம். ம் ப்ரோ வராது. எங்கடா காணாப்பா?
அதெல்லாம் எதுவுமே எடுக்க வேணாம். சொன்னா கேளுங்க. வா, வீட்டுக்கு போகணும் வா. நதிசா, நதிசா, நதிசா முகத்தை காட்டுங்கம்மா. அடைச்ச. நதிசா, நதிசா. அந்த கரும்பு சாப்பிட முடியுமா சொல்லு. சொல்லுங்க, ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? ம். தனசேகர் ப்ரோ. போதும் போதும். போதும் போதும். தனசேகர் ப்ரோ எங்கே இருக்கீங்க? வாங்க, வணக்கம், பாய். ஏன் எங்கே போகிறீங்க? வீட்டுக்கு வந்துட்டீங்களா வரலையா நீங்கள்? சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்துட்டீங்களா வரலையா? வேலை முடிஞ்சுதா இல்லையா? கவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தண்ணி இனிமே கூட ஆயாட்ட நதி சார். கவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கீங்களா? ஓகே, சூப்பருங்க, சூப்பர். நம்ம வீட்லேயுமே வந்து தயிர் சாதம் தான். சூப்பர். நானும் வரவா? எதுக்குங்க, மாடு மேய்க்கவா? டன்டடைங். இவ்வளோ மேல் பாருங்க. கண்டிப்பாக வாங்க, தாராளமாக வாங்க. வரலாம், மாடு மேய்க்கலாம். ஆமாம். வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க.
நீங்கள் எங்கே எடுத்துன்னு போகிறப்ப அந்த கரும்பா சொல்லு. அது சாப்பிடக்கூட முடியாது, அது கரும்பு வேஸ்ட் அது. ஆ ம் ம் ம். அப்புறம் டியூட்டி எப்போ? வேலை வேலை எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? உங்கள் கை பரவாயில்லையா? தனசேகர் பூ வேலை எப்படி போச்சு உங்களுக்கு இன்னைக்கு? ஆமாம், இன்னைக்கு நம்ம வீட்லேயும் தயிர் சாதம் தான். ஆ போகலாம், வீட்டுக்கு போகலாம். நைஸ், வீட்டுக்கு போகலாங்க வா. தண்ணி எடுத்துன்னு வாயா நதிசா. தண்ணி இருந்தால் வீட்டுக்கு போகலாம். தண்ணி இல்லை? ஆ ம். கை பரவாயில்ல, ஓகே. பட்டு மாட்டிட்டு போவாத. முட்டுடும். ஏய் கிட்ட போவாத நதிசா. அது அந்த மேயத்துக்கு விடுறீங்களா எங்கண்ணா? ஏய் ஏய், அது மேயத்துக்கு விடுறீங்களா? விடு விடு, அது ஓடாது, விடு. பாவம் பாவம். இது கட்டிட்டு என்ன பண்ணுறதுதா? அடிதான் வாங்க பாருங்க. ஆ ம் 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 ம். ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. என்ன என்ன டெலிட்? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். இனிய மாலை வணக்கம். அதிகாலை காற்றே நில்லு. ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. மனோகர் வணக்கம்.
மாடு மேய்க்க கற்று தருவீங்களா? இது கற்று தரதுக்கு எதுவுமே இல்லைங்க. மாடு எங்கேயும் வயலுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டா ஓகே, அவ்வளோதான். மற்றபடி அது புல் வந்து சாப்பிட்லாம். வீட்டுக்கு போகலாமா சௌரிஷே? ஒரு இடத்துல உட்காருங்க. மாடு ஒரு இடமா இருந்தால் தானே நான் ஒரு இடத்துல உட்கார முடியும். பாரு, இங்கேருந்து இங்கே வந்துச்சு, அப்புறம் இங்கே இருக்குது, இன்னொன்று அங்கே இருக்குது. எந்த புல் சாப்பிடும் சொல்லுமா? எந்த புல் அப்படிலாம் கிடையாது, எல்லா புல்லும் சாப்பிடும். இப்போ ஓரளவுக்கு இது வந்து ஃபுல்லாகவே வந்து கோரை தான் இது. இப்போ மாடு சாப்பிட்றது எல்லா புல்லுமே வந்து கோரை புல்லு தான். மழை பெஞ்சி கோரை புல் தான். கோரை கோரை புல். மனோகர் என்ன தான் அனுப்பியிருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஷாஜகான் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு எங்கள் மனமார்ந்த மாலை வணக்கம். டாஸ்மார்க் புல் இல்லைன்னா என்ன விளையாடுறீங்களா? ஜோக்கா காமெடியா? இல்லை, டாஸ்மார்க் புல்லாம் இங்கே கிடைக்காது. ஒன்லி நேச்சுரல். ஜோக்மா? Okay okay. Morning என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மணி 6:15 ஆயிடுச்சு. ஊருக்கு வரும்போது வாங்கி கொடுங்க. என்னது? என்ன வாங்கி தரது ஊருக்கு வரும்போது? புல். ஊருக்கு வரும்போது என்ன வாங்கி தரது சொல்லுங்க. வீட்டுக்கு போலாமா?
முதல் முறையா நான் தாவணி போட்டு எனக்கு பட்டு. என்ன அனுப்புறீங்கன்னே தெரில. மனோகர் ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. எங்கிருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நீங்கள் என்ன அனுப்புறீங்கன்னு எனக்கு புரியல. பேசுமா? பேசிட்டு தான் இருக்கேன். நதிக்குட்டி நதிக்குட்டி வராது. அந்த கண்ணுக்குட்டியை மேய விடாம பண்றாங்க பாருங்களேன். அந்த கண்ணுக்குட்டியோடைய கவுத்துல கரும்பு கட்டுறதாம். கரும்பு கட்டிட்டா அது வீட்டுக்கு போகும்போது எடுத்துன்னு போயிடுமா. அதை மேய விடுறீங்களா சௌரிஷ? ஓ, அவருக்கு ஊருக்கு வரும்போது மாடு தான் வாங்கி கொடுக்க சொல்றாங்க. Okay okay bro, okay okay okay. Pandian பேர் உங்களுக்கு பிடிக்குமா? பாண்டியன் பேர் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும். நல்ல பேர் தானேங்க பாண்டியன், நல்லா தானே இருக்கு. ஏன் ப்ரோ உங்களுக்கு பிடிக்காதா? நல்லா இருக்குங்களா? வயல்வெளி. இது மாதிரி லைவ் போட்டால் கை தாங்க வலிக்குது. உண்மையை சொல்ல, உண்மை. ஏய் முட்டிட்டு போகுது பட்டுமா. அதை பொய் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? பொய் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நல்லா தான் இருக்கு பேர். ஓகே, இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் லைவ் போட்டு ஆஃப் பண்ணிடுறேன். டைம் ஆச்சுல்ல. நல்ல பேர் தான். சரிங்களா? லைவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு. சரிங்களா? 1 2 3 ம். ஏய் ஏய் ஏய், ஒன்றுமே தான் பேசணும்னு சொல்கிறீங்க. ஒன்றுமே தான் பேசணும்னு சொல்கிறீங்க. என்னதான் சொல்கிறீங்க நீங்கள்? என்ன சொல்கிறீங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்றுமே தான் பேசணும்னு சொல்கிறீங்க. கவி ஓகேவா பாண்டியன் ஓகே சொல்லுங்க. கவி பாண்டியன்னு பாண்டியனா கவியான்னு கம்பேர் பண்ணால் கவி சூப்பருங்க. கவின்ற பேர் ஓகேங்களா? ஏய் ஏய் அடிச்சிருவான் நதிச, முட்டிடும் மாடு. எனக்கு பிடிச்சிருக்கு. போலாமா சௌரிஷ் வீட்டுக்கு போலாமா? வா, இந்தா கண்டு பிடிச்சிருந்தா இந்தா பிடிச்சி கீழே போட்டுறது வேஸ்ட்டு, சாப்பிட முடியாது. கீழே போட்டுருந்தா வீட்டுக்கு போலாமா அம்மா? பட்டுனு இந்த கண்ணுட்டி ஓடிக்கோ. ஏ அது கூட வம்பு பண்ணக்கூடாது நதி சௌரிஷே, அப்படிலாம் பண்ணுவாங்களா? வா, ரெண்டு கவுரு இருக்குதா மாட்டுக்கு. போ வா நதிசு வா. வாட்டர் கேனுங்க, தண்ணி இருந்து வாட்டர் கேனு தண்ணி இருந்து அங்கே இருந்துச்சு இங்கே இருந்துச்சு வளதா எத்துன்னு வா. எது அது வேணாம் கடாசுமா, அது எதுக்கு சொல்லு. அந்த பாண்டு அந்த மாடு அந்த கண்ணு குட்டி. இருங்க ஒரு நிமிஷம். அது வேணாம், அது கடைசி. மாடு அதுவோடைய பாப்பா இது, அது ஒரு கண்ணுக்குட்டி. ஃபோட்டோ எங்கே? முகம் காணவில்லை. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க கோபி. இரவு என்ன சாப்பாடு? தோசை. குடு குடு.
வாங்க போகலாம் வீட்டுக்கு. என்னம்மா? அது அது வேணாம், அந்த கரும்பு கடாசுமா. அப்ப நான் நல்ல கரும்பு எடுக்க சொல்றேன். ஹே, அப்ப நல்ல கரும்பு. ம் ம் ம். வேணா வேணா, நீ இருந்தா கையில் இருந்தா கண்டு விட்டுரு கீழே. நீ அதை மட்டும் கையில் இருந்தா போதும். வா. அவன் எப்படி எடுத்துன்னு வருவான் சின்ன பிள்ளை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? மழை வரப்போகுது. இல்லை, பொழுது போயிடுச்சு, மழை வர மாதிரி இல்லை. மணி 6 ஆயிடுச்சு. பட்டு வா வா, போலாம் வா. நீ அந்த சின்ன காலட்டி விட்டுரு, நீ ஓடின வேணா, கீழே விடு கவுரு, அதுவே வரும். ஓகே பாய். சரிங்களா? லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை, இனிய மாலை வணக்கம். பாய்.